வணக்கம். நம்முடைய தொடர் ப்ளவுஸ் பயிற்சி வகுப்பில் வந்து இன்றைக்கி மூன்றாவது நாள். முழுமையாக வந்து ஒரு ப்ளவுஸினுடைய கையும் கிராஸ் பட்டியும் எப்படி கட் பண்ணுறோம். இப்போது முன்பாகம் பின்பாகம் 2 நாள் பயிற்சியாக பார்த்துட்டோம். மூன்றாவது நாள் வந்து இன்றைக்கி அதனுடைய கை ப்ளஸ்ஸு கிராஸ் பட்டி இது ரெண்டும் பண்ணோம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் வந்து முழுமையாக முடியுது. அடுத்து தொடர்ச்சியாக வந்து நான்காவது நாள் பயிற்சியில் வந்து இதே அளவிற்கான மற்றும் ஒரு மாற்றத்தோடு வந்து எப்படிங்கிறத வந்து அடுத்த தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டே வரலாம். இன்றைக்கி அந்த கையும் பட்டியும் கிராஸ் பட்டியும் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி. இப்போ கை கட் பண்ணுறோம் தொடர்ச்சியாக. இது மூன்றாவது நாள் பயிற்சி. இன்னைக்கு கையும் கிராஸ் பட்டியும் பார்க்கணும். ஃபஸ்ட்டு கை ஒரு 7 இன்ச்சு கையினுடைய ஹைட்டு, இங்கே 6 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு கீழே வச்சுக்கோங்க. 6.5 கை உயரம், அரை இன்ச்சு தையல் தும்பு சேர்த்து 7, இங்கே அரை இன்ச்சு. இப்போ ஆம்கோல் வந்து 17, 8.5, 1 இன்ச்சு மைனஸ் 7.5. இந்த 7.5 இன்ச்சு இங்கேருந்து வைங்க. இந்த 7.5 இன்ச்சில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இதை இப்படி ஃபினிஷ் பண்ணிக்கணும். இங்கேருந்து அரை இன்ச்சு தள்ளிக்கோங்க. அரை இன்ச்சு தள்ளி இது ஒரு லைனு. இப்போ 17 இன்ச்சு ஆம்கோல், இங்கே 8.5 இன்ச்சு வர்ற இடத்துல அப்படி வைங்க. கிராஸில் 8.5 இன்ச்சு வரணும். இந்த இடத்துக்கு வருது 8.5. ஸோ அந்த இடத்துல ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்படி எல்லா இங்கே வச்சு பண்ணிங்கன்னா அந்த ஸ்ட்ரெயிட் வந்து கரெக்டாக கிடச்சிரும். இப்போ கைக்கு எப்படி மார்க் பண்ணுறோங்கிறத பார்த்துக்கோங்க. First, second, third. இப்போது இங்கே 7.5 இன்ச்சு இருக்குது. இதில் பாதி வந்து 3.75. ஸோ இப்போ இங்கேருந்து பார்க்கணும், இந்த உயரம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். அப்போ இங்கே 3.75க்கு 1/4 இன்ச்சு சேர்த்து 4 இன்ச்சு இருக்குது. ஸோ இங்கே வந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வர்ற வரைக்கும் தேவையான அளவுலேருந்து இந்த சரிபாதியிலிருந்து அரை இன்ச்சு ஜாஸ்தி இருக்கிற வரைக்கும் இந்த கை இப்போ கட் பண்ணுற மாதிரி நார்மல் கையாகவே கட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த தொடர்ச்சியாக வரும்போது அடுத்த கைக்கும் சொல்கிறேன். இப்போ நார்மலாக ஒரு கை கட் பண்ணுறது இந்த அளவுக்கு அடிங்கையினுடைய அளவு என்ன இருக்கோ அதில் சரிபாதி கரெக்டாக இருந்தாலும் சரி, அரை இன்ச்சு அதிகமாக இருந்தாலும் சரி, அரை இன்ச்சு இருக்கிற வரைக்கும் இதே ஃபார்முலா. ஸோ 1 இன்ச்சு போயிடுச்சு அப்படின்னா கட்டிங் ஃபார்முலா மாறும். ஸோ இப்போ பேசிக் வந்து இதுதான். இது கரெக்டாகவும் இருக்குது. சேம் இப்படியே கையை கட் பண்ணிடலாம். இந்த கிராஸ் லைன் போட்டுக்கோங்க. இப்போ 7.5ல் பாதி 3.75 ப்ளஸ் அரை இன்ச்சு.
இப்போ இந்த சென்டர் எடுத்துக்கோங்க. இங்கேருந்து இதிலிருந்து ஆஃப் இன்ச்சு, இதிலிருந்து ஆஃப் இன்ச்சு. இப்போது இங்கேருந்து மார்க் பண்ணுங்கள். இந்த கையினுடைய அளவு வந்து இந்த ரெண்டாவது மார்க்கிலேருந்து இப்படி ஸ்டார்ட் பண்ணி வரணும். ஸோ இந்த மார்க்குக்கு மேலே வரக்கூடாது. இந்த மார்க்குக்கும் இந்த மார்க்குக்கும் இடைப்பட்ட கேப்பில் தான் பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு இருக்கணும். அதான் கான்செப்ட்டு. ஸோ இங்கேருந்து அப்படி வரைஞ்சிக்கோங்க. இது அப்படியே இதில் போய் ஜாயிண்ட் ஆயிரும். இப்போ இங்கே ஸ்டிச்சிங்க்கு வந்து இங்கேருந்து 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு எக்ஸ்ட்ரா வச்சுக்குவோம். இப்போ ரெண்டாவது ஃப்ரண்ட்டு கவர் தட்டுக்கு வந்து அப்படியே வந்து இந்த ஸ்கேல் இப்படி மாற்றிட்டு இங்கேருந்து இந்த அரை இன்ச்சை டச் பண்ணி இந்த லைனுக்குள்ளே அதை அப்படியே மேலே இங்கேருந்து அப்படியே இதில் டச் ஆகிற மாதிரி இந்த லைன்லேருந்து அப்படியே வந்து இங்கே வந்துடும். இந்த கை இதில் வந்து இதில் போயிடணும். இது இந்த மார்க்குக்குள்ளே வரணும். ஸோ இப்போ இங்கே வந்து கையினுடைய லூஸு 13 6.5 லைட்டாக வந்து இந்த பெண்டு இங்கேருந்து இந்த பெண்டு ஷேப் கொடுத்துக்கோங்க. ரிங்கிள்ஸ் இருக்காது. இது இங்கே வந்துடும் ஸ்டிச்சிங்க்கு. இங்கேயும் 1.5 இன்ச்சு தையல் தும்பு வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து இந்த ஷேப்புக்கு வரைஞ்சிக்கோங்க. இப்போ கை வந்து கரெக்டாகிடுச்சு. இப்போ கையை அப்படியே கட் பண்ணிடலாம். தைக்கும்போது இந்த இடத்துல வந்து ரிங்கிள்ஸ் வராது. கையை மேலே தூக்கும்போது ஃப்ரண்ட்டு பேக்கையும் அப்படியே சேர்த்து மேலே பாடியோடு சேர்த்து வருதுன்னு சொல்கிற கம்ப்ளைண்ட் வந்து வராது. இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா கை மேலே தூக்கும்போது கை மட்டும்தான் ஆக்ஷன் பண்ணும், பேக்கு ஃப்ரண்ட்டை சேர்த்து மேலே இழுத்துட்டு வராது. அந்த மாதிரி மிஸ்டேக்கும் இதில் இல்லாமல் இருக்கும். இங்கே இதை கட் பண்ணிக்கோங்க. இங்கே கையினுடைய சென்ட்ரு. இப்போ இதை அப்படியே எடுத்துக்கிறோம். இப்போ இந்த மார்க்லேயே இங்கேருந்து இந்த மார்க்லேயே கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கையினுடைய ஷேப் பார்த்திங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக இருக்கும், சுருக்கங்கள் வராது. இதில் ஃப்ரண்ட்டுங்கிறதுக்கு வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கை பார்த்திங்கன்னா ஷேப் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ இதனுடைய கிராஸ் பட்டி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். எளிமையான முறையில் அந்த கிராஸ் பட்டி நம்ம எப்படி கட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ கிராஸ் பட்டிக்கு வந்து நம்ம ஆல்ரெடி ஃப்ரண்ட்டை வச்சு இங்கே மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இதனுடைய அளவு இங்கேருந்து 2.25, இங்கே இதனுடைய அளவு 2.75 1 பாயிண்ட்டு.
இப்போ இந்த பேக் அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இதே கட்டிங்கில் வந்து நான் பேக்கில் வந்து சென்டர் கேப் ப்ளவுஸ்லேயே வந்து கீழே வந்து 1/4 வச்சுருக்கேன். ஸோ இதில் நம்ம கீழே அரை இன்ச்சு பஸ்னுடைய அளவு இந்த 40 தாண்டி 42, 43 அந்த மாதிரி போகும் பொழுது நாம் இந்த டாட்னுடைய அளவு கூட்டின மாதிரி இங்கேருந்து இன்னொரு அரை இன்ச்சு பேக்கை எக்ஸ்டெண்ட் பண்ணியும் நம்ம இதை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ மேலே சென்டர் கேப் போடுற மாதிரி கீழேயுமே சென்டர் கேப் வரும். எல்லாமே வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வர வர வந்து எந்தெந்த கஸ்டமருக்கு என்ன வேணுங்கிறதெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்கலாம். ஸோ முதல்ல இதை அப்படியே இந்த பயிற்சியை வந்து செஞ்சு பாருங்கள் கரெக்டாக. அப்போ அடுத்தடுத்த மாற்றங்களை செய்கிறதுக்கு உங்களுக்கு புரிய வரும். ஸோ இங்கே இந்த அளவு எடுத்துக்கோங்க. இந்த சைடில் இந்த இடத்த நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வந்து ஈஸியாக கட் பண்ணிடலாம் கிராஸ் பட்டி கட் பண்ணுறதுக்கு. சேம் இந்த அளவை இங்கேயே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இடுப்பு வந்து 33, 8.25 ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு. இப்போ இங்கே வந்து 2.25, அந்த 2.25 கரெக்டாக வைக்கணும், ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு. இங்கே 2.75 1 பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த கீழே ரெடி அளவு எடுத்ததுக்கு இந்த ரெண்டையும் அப்படி ஃபினிஷ் பண்ணிடுங்க. இப்போ இந்த அளவு எடுத்தாச்சு அப்படின்னா இப்போ இதில் தான் வந்து இந்த ஃப்ரண்ட்டை தான் இதில் ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஃப்ரண்டினுடைய பாகம் இந்த சைடு மார்க்கை இதில் கரெக்டாக வைங்க. இங்கே இந்த லைனில் வந்து இந்த பேக்கோட இடத்த இங்கே எடுத்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி இங்கேருந்து இந்த ஃப்ரண்ட் பாகத்தை இந்த அளவில் கரெக்டாக வைங்க. இந்த ஃப்ரண்ட்டை வந்து அப்படியே இந்த ஃப்ரண்ட்டு இருக்கிற மாதிரியே நீங்கள் மார்க் பண்ணிடலாம். இப்போ ஃப்ரண்டோட இடம் கிடச்சிருச்சு. இப்போ இங்கே தையலுக்கு சேர்த்து தான் வச்சுருக்கோம். அந்த இடத்துல இப்படி ஃபினிஷ் பண்ணிடுங்க. இப்போ இங்கேருந்து சைடு இங்கே எடுத்திருக்கோம். இதிலேருந்து இந்த சைடினுடைய மார்க்கு இங்கே பண்ணிடுங்க. ஸோ டோட்டலாக உங்களுக்கு இந்த ஃப்ரண்டினுடைய அமைப்பு கிராஸ் பட்டி என்ன வேணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக இங்கே கிடச்சிரும். இப்போது இதை எப்படியே கட் பண்ணிடலாம். பட்டி வந்து ஈஸியாக கட் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணும்போது முன்பின் வந்து வராது. ஏன்னா எல்லாமே அளவை செக் பண்ணி தான் வெட்டியிருக்கிறோம்.
இப்போ இங்கே லைட்டாக அந்த கிராஸ் பட்டி வந்து இப்படி பெண்ட் பண்ணி வெட்டிட்டோம்னா இந்த சுருக்கு வந்து பட்டியில் வந்து வராது. அப்படியே வந்து இந்த மார்க்கில் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இதோடு சேர்த்து அப்படி கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பட்டி என்ன பெண்ட் ஷேப் லைட்டாக எடுத்துருக்கிறோமோ அந்த பெண்டு ஷேப் படி நீங்கள் இப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா ப்ளவுஸ் போடும்போது இந்த இடத்துல வந்து சுருக்கங்கள் வந்து வராது. இப்போது இதை ஜாயின் பண்ணும்போது இந்த பேக்கில் ஜாயின் பண்ணுவோம், ரொம்ப பெர்ஃபெக்டாக வந்து வரும். ஃப்ரண்ட்டை இதுக்கடுத்து இதில் ஜாயின் பண்ணுவோம். இப்போ ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு மிஸ்டேக் இல்லாமல் இப்படி கரெக்டாக வந்து இந்த லைனில் வந்து ஸ்டிச்சிங் வந்துடும். ஸோ இப்போது முழுமையாக வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக 3 நாள் பயிற்சியில் வந்து ஒரு ப்ளவுஸு முழுமையாக பார்த்துருக்கீங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இதே அளவுக்கு இந்த நெக்கு வந்து 10 இன்ச்சுக்கு போகும்போது ஸோ இதே அளவுக்கு அந்த கட்டிங்கை எப்படி மாற்றி கட்டிங் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து தொடர்ச்சியாக நாம் வந்து 4வது நாள் பயிற்சியிலேருந்து தொடர்ச்சியாக பார்ப்போம்.